பட்டாம்பூச்சி நாவல் அத்தியாயம் 2. பட்டாம்பூச்சி அடைக்கப்பட்டக்கூடிய அந்த சிறைக்கு வெளியில இருள் சூழ்ந்திருக்கு. பட்டாம்பூச்சியுடைய அறைக்குள்ள ஒரு பிரகாசமான விளக்கு எரியுது. அறை கதவுல ஒரு சின்ன ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டை வழியா சிறை காவலர்கள் பட்டாம்பூச்சியை கண்காணிக்க முடியும். பட்டாம்பூச்சிக்கு அந்த விளக்கு வெளிச்சம் கண்களை கூச வைக்குது, கண்ணெல்லாம் வலிக்குது. பட்டாம்பூச்சி தன்னுடைய கைக்குட்டையை மடிச்சு தன்னுடைய கண்கள் மேல போட்டுக்கிறான். ஒரு இரும்பு கட்டில்ல தலையணை இல்லாம பாய் விரிச்சு படுத்திருக்கிறான் பட்டாம்பூச்சி. வழக்கோட பயங்கரமான விவரங்கள் மீண்டும் மீண்டும் அவன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப அலுப்பு தட்டக்கூடியதா இருக்கலாம். ஆனா இந்த நீண்ட கதையோட மிச்ச பகுதிகளை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கும், எது என்ன தொடர்ந்து போராட தூண்டுச்சு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கும், இந்த ஆரம்ப நாட்கள்ல என் மனசுல தோன்ற எண்ணங்களை நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்றான் பட்டாம்பூச்சி. உயிரோடு புதைக்கப்பட்ட நான் அந்த ஆரம்ப சில நாட்கள் என் மனசுல என்னவெல்லாம் தோணுச்சு அப்படிங்கிறத நான் சொல்லியே தீரணும் அப்படின்றான் பட்டாம்பூச்சி. பணம் கிடைச்சிச்சு, அதனால நிச்சயமா தப்பிக்க வேணும். தப்பிச்சு போன பிறகு முதல்ல நான் பாரிஸுக்கு தான் திரும்ப போகணும். முதல்ல நான் கொலை செய்ய வேண்டியது எனக்கு எதிராக பொய் சாட்சி சொல்றானே அவனை. அடுத்து நான் கணக்கு தீர்க்க வேண்டியது எனக்கு என்னுடைய வழக்குக்கு பொறுப்பா இருந்த அந்த 2 போலீஸ்காரங்க. 2 பேர் போதாது, மொத்த பேரையும் தீர்த்து கட்டணும். குறைஞ்சபட்சம் எவ்வளவு பேர் முடியுமோ அவ்வளவு பேரை தீர்த்து கட்டணும் அப்படின்னு நினைக்கிறான் பட்டாம்பூச்சி. ஏகப்பட்ட பேரை கொல்லணும் அப்படின்னா எவ்வளவு வெடிமருந்து வேணும் அப்படின்னு கணக்கு போடுறான் பட்டாம்பூச்சி. வெடிமருந்து வேண்டாம், அதுக்கு பதிலா நம்ம நைட்ரோ கிளிசரின் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. சரி, சிறைக்குள்ள இது பற்றின விஷயம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம அவங்க கிட்ட இது பற்றின தகவலை சரியா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது பட்டாம்பூச்சிக்கு. எப்படி இருந்தாலும் சரி, போலீஸ்காரங்களே இருங்கடா, உங்க கணக்கை கூடி சீக்கிரம் வந்து தீக்கிறேன், எக்கச்சக்கமா தீக்கிறேன் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிறான் பட்டாம்பூச்சி. கைக்குட்டையால இறுக்கமா கட்டிக்கிட்டு கண்ணை மூடி படுத்திருக்கிறான் பட்டாம்பூச்சி. ஆனா அவனுடைய மன கண்ணுக்கு முன்னால அந்த பெட்டியை அவனால தெளிவா பார்க்க முடியுது. வெளிப்பார்வைக்கு ரொம்ப சாதுவா இருக்கு அந்த பெட்டி. ஆனா அந்த பெட்டிக்குள்ள பயங்கரமான வெடி மருந்துகள் நிரம்பி இருக்கு. அது சரியான நேரத்தில் வெடிக்கிறதுக்காக ஒரு அலாரம் கடிகாரமும் இணைக்கப்பட்டிருக்கும். கவனம் கவனம், நம்ம எந்த விதமான தவறு செஞ்சிடக்கூடாது. சரியா காலையில 10 மணிக்கு போலீஸ் தலைமை அலுவலகத்துல எல்லா போலீஸ்காரங்களும் ஒண்ணு கூடுற அந்த நேரத்துல கரெக்டா வெடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அந்த நேரத்துல குறைஞ்சபட்சம் ஒரு 150 போலீஸ்காரங்களாவது அந்த இடத்துல இருப்பாங்க. தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் உத்தரவுகளை பெற்றுக்கொண்டு போவதற்காகவும் நிறைய பேர் வந்து அந்த இடத்துல கூடியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அந்த அந்த அறை அடையிறதுக்கு எத்தனை படிக்கட்டுகள் கடந்து போகணும், தெருவுல இருந்து அந்த வெடிகுண்டு வெடிக்க வேண்டிய இடத்துக்கு போறதுக்கு எவ்வளவு நிமிஷம் டைம் எடுக்கும், சரியா கணக்கிடணும், ஒரு வினாடி கூட பிசகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான் பட்டாம்பூச்சி. ஆமா, அந்த பெட்டியை யார் கொண்டு போய் அந்த அறையில வைக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி வருது பட்டாம்பூச்சி. போலீஸ் தலைமை அலுவலகத்துக்கு வாசல்ல போய் ஒரு வண்டியில இறங்கணும் அப்படின்னா அங்க டியூட்டியில் இருக்கக்கூடிய 2 முட்டாளுங்க கிட்ட அந்த பெட்டியை கொடுத்து, இந்த பெட்டியை கொண்டு போய் மீட்டிங் அறையில வைங்க, இன்ஸ்பெக்டர் கொடுத்தார் அப்படின்னு கமிஷனர்கிட்ட சொல்லுங்க, நான் பின்னாலே வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடலாம்னு நினைக்கிறான் பட்டாம்பூச்சி. ஆமா, அவங்க எனக்கு கீழ்ப்படிவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே முட்டாளுங்க தான். ஒருவேளை இருக்கக்கூடிய அந்த ரெண்டே ரெண்டு புத்திசாலிங்க அன்னைக்கு டியூட்டியில இருந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய திட்டம் மொத்தமே பாழாயிரும். நிச்சயமா பலிக்கக்கூடிய 100க்கு 100 பலிக்கக்கூடிய ஒரு வழியை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் பட்டாம்பூச்சி.
யோசிச்சு யோசிச்சு பட்டாம்பூச்சிக்கு தலைவலியே வந்துடுது. எந்திரிச்சு கொஞ்சம் தண்ணி குடிக்கிறான். மீண்டும் தன்னுடைய படுக்கையில படுத்துக்கிறான். கைக்குட்டைய கண்கள் மேல போடல. நிமிடங்கள் மெல்ல மெல்ல நழுவிக்கிட்டு இருக்கு. அந்த விளக்கு வெளிச்சம் பட்டாம்பூச்சியை எரிச்சல் அடைய வைக்குது. கடவுளே அப்படின்னு நினைச்சுக்கிறான் பட்டாம்பூச்சி. தன்னுடைய கைக்குட்டைய தண்ணீர்ல நனைச்சு தன்னுடைய கண்கள் மேல போட்டுக்கிறான். அது கொஞ்சம் கனமாவும் இதமாவும் இருக்கு. இனிமே இப்படிதான் எப்பவுமே செய்யணும் அப்படின்னு தனக்கு தானே நினைச்சுக்கிறான் பட்டாம்பூச்சி. தன் கணக்கு தீர்க்க போற அந்த வஞ்சத்தை பத்தி நீண்ட நேரம் திட்டம் போடுறான் பட்டாம்பூச்சி. அவனுடைய கண்களுக்கு முன்னால அந்த காட்சிகள் எல்லாம் நடக்கிறத அவனால தெள்ள தெளிவா பார்க்க முடியுது. சிறையில் இருக்கக்கூடிய அந்த நாட்கள்ல இரவுகள்ல மட்டும் இல்ல, பகல்லையும் பல நேரங்கள்ல பட்டாம்பூச்சி தான் பாரிஸ் நகரத்துல நடமாடுறதை அவனால தெள்ள தெளிவா பார்க்க முடியுது. காரணம், அவன் அந்த அளவுக்கு நம்ம இந்த சிறைச்சாலையிலிருந்து தப்பிச்சிருவோம் அப்படின்றதுல ரொம்ப நம்பிக்கையோட இருக்கான். சிறைச்சாலையிலிருந்து தப்பிச்ச உடனே முதல்ல கணக்கு தீர்க்க வேண்டியது அந்த பொய் சாட்சி சொன்ன அந்த நபரை, அடுத்தது போலீஸ்காரங்க. அந்த ஜூரர்களை அப்படியே குஷாலா இருக்கிற மாதிரி விட்டுறலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் வருது பட்டாம்பூச்சிக்கு. தங்கள் கடமையை ரொம்ப சிறப்பா செஞ்சுட்டதா தங்களை தாங்களே மெச்சிக்கிட்டு இரவு சாப்பாட்டை முடிச்சுட்டு தன்னுடைய மனைவி கிட்டையும் அண்டை அயலார்கிட்டையும் தங்களுடைய பெருமையை தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அப்படியே விட்டுறதா அப்படின்னு ஒரு எண்ணம் வருது பட்டாம்பூச்சிக்கு. போகட்டும், அந்த அரசாங்க வழக்கறிஞர் அந்த ஜூரர்களை வசப்படுத்திட்டாரு. ஸோ அந்த ஜூரர்கள் மேல எந்த குற்றமும் இல்லை, அவங்கள தண்டிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறான் பட்டாம்பூச்சி. எவ்வளவோ வருடங்களுக்கு முன்பு தோன்றிய அந்த எண்ணங்கள் இன்று பயங்கரமான தெளிவுடன் முட்டி மோதிக்கொண்டு முன்னே வருகின்றன. ஒரு இளைஞனின் கற்பனையை சிறையின் நிசப்தமும் தனிமையும் எந்த அளவுக்கு பலமாக கிளறி விடுகின்றன. இன்னும் கொஞ்சம் போனால் பைத்தியமே அல்லவா பிடித்திருக்கும். எவ்வளவு தீவிரமான, எவ்வளவு ஜீவனுள்ள கற்பனைகள். அந்த சூழ்நிலையில் எந்த ஒரு மனிதனும் இரண்டாக பிரிந்து விடுவான். அவனுக்கு சிறகுகள் முளைக்கின்றன. எங்கெல்லாம் விருப்பமோ அங்கெல்லாம் பறக்கின்றான். அவனுடைய இல்லம், அவனுடைய தாய், அவனுடைய தந்தை, அவனுடைய குடும்பம், அவனுடைய இளமை பிராயம், அவனது வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களை அவன் காண்கின்றான். அவனுடைய வளஞ்செறிந்த உள்ளத்திலே தோன்றக்கூடிய கற்பனை கோட்டைகள் எல்லாம் நம்ப முடியாத தெளிவுடன் இருக்கின்றன. தான் கனவிலே காண்பவற்றை எல்லாம் அவன் நிஜமாகவே வாழ்வதாக நம்புகிறான். 36 வருடங்கள் ஆகிவிட்டன. ஆயினும் என் வாழ்க்கையின் அந்த காலகட்டத்தில் என் மூளையில் உதித்த எண்ணம் ஒவ்வொன்றையும் எழுத்தில் வடிக்க எனக்கு எல்லளவும் சிரமமாய் இல்லை. என் பேனா தொடர்ந்து ஓடுகிறது அப்படின்னு பதிவு செஞ்சிருக்கான் பட்டாம்பூச்சி. சரி, ஜூரர்களுக்கு எந்த விதமான தீங்கும் செய்ய வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறான். ஆனா அந்த அரசாங்க வக்கீல் அவர் மட்டும் என்ன நேர்ந்தாலும் விட்டுறவே கூடாது அப்படின்னு அவனுக்கு தோணுது. மாண்டி கிறிஸ்டோ தயாரிச்சு வச்சிருந்தானே அது மாதிரி அந்த அரசாங்க வக்கீலுக்கு தயாராகவே இருக்கு தண்டனை அப்படின்னு நினைச்சுக்கிறான். ஆமா, அந்த அரசாங்க வக்கீல் எனக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். அந்த சிவப்பு அங்கி அணிந்த அந்த பிணந்தின்னி கழுக எவ்வளவு குரூரமா சாகடிச்சாலும் அது நியாயமானதாவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். ஆமா, நான் செய்ய வேண்டியது இதுதான். முதல்ல அந்த பொய் சாட்சி சொன்னவனையும் போலீஸ்காரங்களையும் கணக்கு தீர்த்த பிறகு என்னுடைய நேரத்தை எல்லாம் இந்த வக்கீலை தண்டிக்கிறது தான் நான் செலவு பண்ணும் அப்படின்னு நினைச்சுக்கிறான்.
ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கணும். உண்மையிலேயே அதுல ஒரு பாதாள அறை தயாரா இருக்கணும். அந்த அறையோட கதவுகள் கனமானதா இருக்கணும். அல்லது மெத்தை, சணல், பாய் இதெல்லாம் பயன்படுத்தி சத்தம் வெளியில கேட்காத மாதிரி அந்த அறையை தயார் செஞ்சுக்கணும். அந்த அறையை அது மாதிரி தயார் செஞ்சு விட்டு ஆளோட நடவடிக்கைகளை கண்காணிச்சு அவனை கடத்தி கொண்டு வந்துடணும். சுவர்ல தான் வளையங்கள் எல்லாம் மாட்டி தயாரா இருக்க, ஆளை அதுல நானே மாட்ட வேண்டியதுதான். ஆஹா, அதுக்கு அப்புறம் எல்லாம் இருக்குது உண்மையான வேடிக்கை அப்படின்னு நினைச்சுக்கிறான் பட்டாம்பூச்சி. எனக்கு நேர் எதிரே அவரை நிறுத்தி கொண்டேன். எனது மூடிய கண்களின் வழியே அவரை அசாதாரணமான கூர்மையுடன் என்னால் பார்க்க முடிந்தது. நீதிமன்றத்தில் அவர் என்னை எப்படி பார்த்தாரோ அதே போல என்னால் அவரை பார்க்க முடிந்தது. அவருடைய மூச்சின் வெப்பம் என் முகத்தில் படுகிறது. அந்த அளவுக்கு அந்த காட்சி தெல்ல தெளிவாக தெரிகிறது. கிட்டத்தட்ட மிக நெருங்கி அவரை தொடுகிற மாதிரி நேருக்கு நேராக இருந்தேன். சக்தி வாய்ந்த விளக்கு அவர் மீது ஒளி பாய்ச்சுகிறபடி செய்திருந்தேன். ஆகையால் அவர் கண்கள் பீதி வசப்பட்டு பளபளத்தன. அவருடைய பருத்த சிவந்த முகத்தில் பெரிய பெரிய வியர்வை முத்துக்கள் அரும்பி நின்றன. நான் கேள்விகள் கேட்பதும் அவர் பதில் சொல்வதும் என்னால் தெளிவாக கேட்க முடிந்தது. அந்த நிமிடத்தை நான் பரிபூர்ணமாக அனுபவித்தேன் அப்படின்னு சொல்றான் பட்டாம்பூச்சி. கயவனே, என்னை யார் என்று தெரிகிறதா? நான் தான் பட்டாம்பூச்சி. வெகு குஷாலாக ஆயுள் தண்டனை கொடுத்து அனுப்பி வைத்தாயே, அதே பட்டாம்பூச்சி. வருடக்கணக்கில் வியர்வை வழிந்தோட விழுந்து விழுந்து படித்து பெரிய படிப்பாளியானாய். ரோமன் லாவென்றும் அதுவென்றும் இதுவென்றும் இரவெல்லாம் கரைத்து குடித்தாய். கிரீக்கும் லத்தீனும் பயின்றாய். பெரிய பேச்சாளனாக வேண்டும் என்று உன் இளமையை தியாகம் செய்தாய். இவையெல்லாம் கதைக்கு உதவுகிறதா? இவையெல்லாம் உன்னை எங்கே கொண்டு சென்றன? நீ என்ன செய்வதற்கு உதவின? சமூகத்துக்கு பயன்படக்கூடிய புதிய நாகரிகமான சட்டங்களை திட்டமிட உதவியதா? அமைதிதான் உலகத்திலேயே உன்னதமான பொருள் என்பதை எடுத்துக்காட்ட உதவியதா? அல்லது எந்த ஒரு கடுமையான மதத்தின் தத்துவங்களை மக்களுக்கு உபதேசிக்க பயன்பட்டதா? உனது மேலான அறிவு, கல்லூரி படிப்பு இதையெல்லாம் பயன்படுத்தி எந்த ஒரு மனிதனையாவது நல்லவனாக்க அல்லது குறைந்தபட்சம் தீயவர்கள் ஆகாமல் இருக்க உன்னால் முயற்சி செய்ய முடிந்ததா? தண்ணீரில் மூழ்கும் மனிதனை காப்பாற்றுவதற்கு உனது அறிவை பயன்படுத்தினாயா? அல்லது அவனை மூழ்கடிப்பதற்கு பயன்படுத்தினாயா? என்றைக்கும் எவனுக்கும் நீ உதவியது கிடையாது. ஒரே நோக்கம்தான் உனக்கு வாழ்க்கையில், மேலே ஏறுவது. மேலே மேலே மேலே. உன் சாக்கடை வாழ்க்கையின் படிகளில் மேலே மேலே ஏறி கடல் கடந்த இடங்களில் உள்ள சிறைகளுக்கு ஆள் சேர்த்து கொடுக்கிறாய். மரண தண்டனை நிறைவேற்றும் கொலை களத்துக்கும் கொலையாளிகளுக்கும் வற்றாத தீனி வழங்குகிறாய். ஆஹா, என்னே உன் கீர்த்தி! மரண தண்டனை வழங்குகிற அதிகாரிக்கு நன்றி இருக்குமானால் ஒவ்வொரு புத்தாண்டு தினத்தன்றும் ஒரு பெட்டி நிறைய உனக்கு ஷாம்பைன் மது அனுப்பி வைப்பார். அடே பாவி, உன்னுடைய தயவினால் கடந்த 12 மாதங்களில் அவருக்கு 5-6 தலைகள் கூடுதலாக கிடைத்திருக்குவே.
ஏதோ இப்போது உன்னை பிடித்து விட்டேன், சுவரோடு சுவராக கட்டி போட்டுமாயிற்று. அரசாங்க தரப்புக்காக நீ வாதாடி முடித்தவுடன் அவர்கள் தண்டனை வழங்கிய போது நீ எப்படி இளித்தாய், உன் முகத்தில் எப்படிப்பட்ட வெற்றி கலை கூத்தாடியது. நல்லது, அதை இப்போது மாற்றப் போகிறேன், முற்றிலும் வேறொன்றாக மாற்றப் போகிறேன். ஒரு வகையில என்ன காட்டிலும் இது உனக்கு சுலபம். ஏன்னா அன்னைக்கு என்னால கத்த முடியாம இருந்தது, ஆனா இன்னைக்கு உன்னால கத்த முடியும். கத்து, உன்னால பலம் கொண்ட மட்டும் எவ்வளவு கத்த முடியுமோ கத்து. நான் உன்னை எப்படி தண்டிக்க போறேன்னு நினைக்கிறேன்? டூமாவின் நாவல்ல வர மாதிரி பட்டினி போட்டே கொல்ல போறேன்னு நினைக்கிறியா? உனக்கு அதெல்லாம் பத்தாது. உன்னுடைய கண் மொழியை நான் முதல்ல பறிக்கணும். ஓ, இப்போ உன்னுடைய கண்கள்ல ஏதோ ஒரு வெற்றி கலை கூத்தாடுது. ஓ, உன்னுடைய கண்களை நான் பறிச்சுட்டேன் அப்படின்னா உன்னால என்னை பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். கரெக்ட். உன்னுடைய கண்களை பறிக்க கூடாது. குறைந்தபட்சம் கண்களை முதல்ல பறிக்க கூடாது. உன்னுடைய நாக்கை தான் இழுத்து வச்சு முதல்ல அறுக்கணும். அதுதான் சரி. உன் மூளைக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான சேதாரத்தை ஏற்படுத்தியது இந்த நாக்கு தான். அதை அறுத்தெறிவதில் ஆரம்பிக்கிறேன். அதை எவ்வளவு நன்றாக பயன்படுத்தினாய். அந்த 12 ஜூரர்களும் நீ போடுகிற கேள்விகளுக்கெல்லாம் ஆமாம் ஆமாம் என்று சொல்லுகிறபடி செய்தாயே, அது இந்த நாக்கினால் தானே. போலீஸ்காரர்கள் எல்லாம் மகா நேர்மையானவர்கள் போலவும் கடமை தவறாதவர்கள் போலவும் காட்சியளிக்கும்படி செய்தாயே, அது இந்த நாக்கினால் தானே. அந்த பொய் சாட்சிகளின் அளப்புகளை எல்லாம் உண்மை என தோன்றும்படி செய்தது இந்த நாக்கினால் தானே. பாரிஸிலேயே நான் தான் ரொம்ப அபாயகரமான பேர்வழி அப்படின்னு அந்த 12 மட்டி ஜூரர்களும் எண்ணும்படி செய்தது இந்த நாக்கினால் தானே. உண்மைகளையும் விஷயங்களையும் திரித்து திரித்து பழக்கப்பட்ட இந்த பொய்யான சாமர்த்தியமான நாக்கு மட்டும் உன்னிடம் இல்லாமல் இருந்தால் இந்நேரம் நான் கிராண்ட் ஹோட்டலின் மேல் தளத்தில் ஜம் என்று அமர்ந்திருப்பேன். இந்த அண்டை அந்த அண்டை கூட நான் நகர வேண்டிய தேவை இருந்திருக்காது அப்படின்னு நினைக்கிறான் பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி ராத்திரி பூரா நடக்கிறான் நடக்கிறான் நடந்துகிட்டே இருக்கிறான். அவனுக்கு தலை சுத்துது. ஆனாலும் தன்னுடைய கற்பனையில அந்த வழக்கறிஞரை தனக்கு நேருக்கு நேரா நிறுத்தி வச்சுக்கிட்டே இருக்கிறான். திடீர்னு மின்சார விளக்குகள் அணையுது. அறைக்குள்ள பகல் வெளிச்சத்தோட மெல்லிய கீற்று ஜன்னல் வழியா வருது. ஆஹா, அதுக்குள்ள இரவு பொழுது முடிஞ்சு போச்சா? பழிக்கு பழி வாங்குற கற்பனையில ராத்திரியெல்லாம் செலவழிஞ்சு போச்சா? ஆஹா, அந்த மணித்துளிகள் எவ்வளவு இனிமையா கடந்து போயிருக்கு. நீண்ட நீண்ட அந்த நீண்ட இரவு எவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறான் பட்டாம்பூச்சி. கிளாங் கிளாங் கதவுல 8 சதுர அங்குலம் உள்ள ஒரு சின்ன ஓட்டை ஒண்ணு திறக்குது. அது வழியா காப்பியும் 1.5 பவுண்ட் எடையுள்ள ரொட்டியும் பட்டாம்பூச்சிக்கு கொடுக்குறாங்க. பட்டாம்பூச்சிக்கு சிறை தண்டனை, அதாவது தண்டனை அறிவிக்கப்பட்டதுனால அவனால வெளியில இருந்து காசு கொடுத்து உணவு வந்து வாங்கி சாப்பிட முடியாது. ஆனா பணம் கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா இப்பவும் சிகரெட்டும் ஒரு சின்ன கேன்டீன்ல இருந்து குறிப்பிட்ட அளவு உணவும் வந்து அவன் வாங்கிக்க முடியும். இதுவும் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் எதுவுமே கிடையாது. கடல் கடந்த தீவாந்தர சிறைக்கு போற கடை முதல் படி தான் இந்த சிறைவாசம். ஸோ சிகரெட்டை அனுபவிச்சு ரசிச்சு புகைக்கிறான் பட்டாம்பூச்சி. 2 பாக்கெட் சிகரெட் வாங்கிக்கிறான். சட்டப்படி அவன் சிறையில வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு குறிப்பிட்ட அளவுள்ள பணம் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. அந்த பணத்தை செலவு செய்ய ஆரம்பிக்கிறான் பட்டாம்பூச்சி. ஏன் அப்படின்னா வழக்கு செலவுகளுக்காக சிறை நிர்வாகம் அந்த பணத்தை அவன்கிட்ட இருந்து பறிமுதல் செஞ்சிருவாங்க. ஸோ அதனால அந்த பணத்தை அவன் தாராளமா செலவு பண்ண ஆரம்பிக்கிறான்.
ரொட்டிக்குள்ள தேகா பட்டாம்பூச்சிக்கு ஒரு குறிப்பு எழுதி அனுப்பிச்சிருக்கான். நாளைக்கு பேன் அகற்றும் இடத்துல வந்து நீ என்னை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதே குறிப்புல தீப்பெட்டிக்குள்ள 3 பேன்கள் இருக்கு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. பட்டாம்பூச்சி அந்த தீப்பெட்டியை திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ள 3 குண்டு குண்டான பேன்கள் இருக்கு. தேகாவுடைய திட்டம் என்ன அப்படின்றது பட்டாம்பூச்சிக்கு புரியுது. தன்னுடைய வார்டர் கிட்ட அந்த பேன்களை காட்டுறான். வார்டர் அந்த கைதியை வந்து மறுநாள் பேன் அகற்றுவதற்காக அந்த நீராவி அறைக்கு அனுப்பி வைப்பார். ஸோ பட்டாம்பூச்சி அந்த நீராவி அறைக்கு மறுநாள் அனுப்பப்படுறான். தேகாவும் பட்டாம்பூச்சியும் அங்க சந்திச்சுக்கிறாங்க. அங்க வார்டர்கள் யாருமே இல்லை. இரண்டாவது அத்தியாயம் இதோட முடிவடையுது. மூன்றாவது அத்தியாயம் அடுத்த வீடியோவில்.